அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சப்பாத்தி நூடுல்ஸ் செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் காலையில் சப்பாத்தி செஞ்சது மீந்துடுச்சு, அதை நான் எடுத்து வச்சுருக்கேங்க. சப்பாத்தி ஒரு பத்து சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம், தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக அரிஞ்சு வச்சுருக்காங்க. பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாலாம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கேரட்டு நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. குடமிளகா, இது கோஸுங்க. அவ்வளோதாங்க இது செய்யறதுக்கான தேவையான பொருட்கள். இப்போ சப்பாத்தியில் வந்து எப்படி நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா அடுக்கி வச்சுக்கோங்க. ஒன்றா அடுக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாங்க. இதை ரோல் பண்ணி இந்த மாதிரி கத்தி எடுத்து இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சது மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க நல்லா சப்பாத்தியை. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு மெலிஸ் மெலிசாக நூடுல்ஸ் மாதிரி நல்லா நீல வாக்கில் வந்துடும் ஷேப்பு. இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளோ அழகாக நீள நீளமாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், வானல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயமும் நல்லா வதக்கலாங்க நம்ம. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சப்பாத்தியில் உப்பு இருக்கும், இந்த காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக வதக்கலாங்க. நம்ம மசாலாலாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த காய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க சிம்மில் வச்சு. காய் நல்லா வேகட்டுங்க. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு பாதி லெமன் அறுத்து வச்சுருக்கேங்க. இதை கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், நம்ம லெமன் பிழிஞ்சு விட்டுட்டோம். இது ரொம்ப நேரம் இருக்க தேவையில்லைங்க கேஸில், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அந்த லூடன்ஸ்லாம் போட்டு வதக்கலாங்க. சப்பாத்தி லூடன்ஸ்லாம். இதிலே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்துடலாங்க. அவ்வளோதான், சப்பாத்தி நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.